வணக்கம் நண்பர்களே, நான் இப்போ எங்க இருக்கேன்னா ஒரு 250 ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு முனிவர் இங்க வந்து தவம் புரிந்து இங்கேயே ஜீவ சமாதி அடைந்த ஒரு புண்ணிய ஸ்தலத்துல தான் நான் இன்னைக்கு இருக்கிறேன். முன்பெல்லாம் முனிவர்கள் பார்த்தீங்கன்னா நடு காட்டுல வந்து தான் தவம் புரிவாங்களாம். அப்படி ஒரு முனிவர் இந்த நடு காட்டுக்குள்ள வந்து தவம் இருந்து இங்கேயே ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறாரு. ஜீவ சமாதி அடைந்த இந்த இடம் புனித இடமா பார்க்கப்படுது. இங்கு அவருக்கு ஒரு கோவிலும் இருக்கு.
இந்த இடத்துல தோராயமா ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு மகாமுனிவர் வந்து மாபெரும் தவம் இருந்திருக்கிறாரு. இந்த இடம் ஒரு அடர்ந்த காட்டு பகுதியா இருந்திருக்கு. இப்பதான் தற்காலத்துல இந்த பகுதியில எல்லாம் ரோடு போட்டிருக்கிறாங்க. தோராயமா இது நடந்தது ஒரு 200 வருடத்துக்கு முன்னாடின்னு நம்ம வச்சுக்கலாம். 200 வருடத்துல இருந்தே இந்த கோவில் இங்க இருக்கிறதா சொல்லப்படுது. ஒரு மாமுனிவர் இந்த இடத்துல வந்து தவம் இருந்து இந்த இடத்துலயே சீவ சமாதி அடைஞ்சதுனால இந்த இடத்துலயே மக்கள் அந்த காலத்துல மக்கள் அவரை அடக்கம் பண்ணியிருக்காங்க. இந்த ஊர்ல ஒரு பழக்கம் இருக்கு. ஒருவரை அடக்கம் பண்ணினா அவருடைய சமாதி மேல ஒரு மரக்கன்று நடுறது வழக்கம். அப்படி நடப்பட்ட ஒரு மரக்கன்று தான் இந்த மாபெரும் இந்த மரம். இந்த மரம் தோராயமா ஒரு 200 வயசு இருக்கும்னு சொல்லப்படுது. உங்களுக்கு இங்க இருக்கிற மக்களுக்கு எந்த நல்ல காரியம் நடக்கணும்னாலும் முதல்ல இங்க வந்து வணங்கிட்டு தான் அவங்க அந்த நல்ல காரியத்தையே தொடங்குவாங்க. உங்களுக்கும் திருமணமாகலையா, எதுவும் நல்ல காரியங்கள் சுப நிகழ்வுகள் தள்ளி போய்கிட்டு இருக்கா, நிச்சயமா சரியாகும். இந்த ஊருக்கு வந்து பாருங்க, இந்த கோவிலுக்கு வந்து பாருங்க. இந்த கோவில் நடு காட்டுக்குள்ள இருக்குது. இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா வேதாரண்யத்திலிருந்து, அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வந்துட்டு வேதாரண்யத்திலிருந்து கோடியக்கரை போற அந்த ரோட்ல நடு காட்டுக்குள்ள இருக்கு. இங்கேயே பஸ் நிற்கும். இந்த கோவிலுக்கு பேரு சன்னியாசி முனியன் கோவில் அப்படின்னு பேரு. அந்த மாதவம் புரிஞ்ச அந்த முனிவருடைய பேர் யாருக்கும் தெரியல. அவர் சன்னியாசியா வந்ததால சன்னியாசி முனியன்னே இந்த கோவிலுக்கு பேர் வச்சுட்டாங்க. நிச்சயமா உங்க பிரச்சனை எல்லாம் தீரும். கண்டிப்பா இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்து பாருங்க.